த்ரெட்டுலேயே வீவிங் பண்ணி கொண்டு வந்திருக்கோங்க. பிரிண்ட்டு கிடையாது. சூப்பரான ஒரு குவாலிட்டி 120 கவுண்டில் கொண்டு வந்திருக்கோங்க. பிங்க் கலரில் உங்களுக்கு multi colour green, blue, red ரொம்ப அழகான ஒரு கலரில் இந்த ஹார்ட்டின் வச்சு கொண்டு வந்திருக்கோங்க. இந்த ஹார்ட்டின் இருக்குதுங்க இல்லையா, அந்த கலர்லேயே உங்களுக்கு வந்து இந்த டசல்ஸுமே வந்திருக்கு. ரொம்ப காதியில் நிறைய ஸ்பெஷல் இது இருக்குங்க. உங்களுக்கு மெயின்டெனன்ஸ் ஃப்ரீங்க. காதியில் நீங்கள் வந்து இதுக்கு வந்து ஸ்டார்ச் யூஸ் பண்ணணும், அயன் பண்ணணும், இதெல்லாம் நீங்கள் வந்து தேவையில்லை. நீங்கள் மெட்டீரியல் ரொம்ப சாஃப்டாக இருக்குது. நீங்கள் காதி வாங்கலைன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பர் குவாலிட்டி, வியர் பண்ணால் நல்லா அழகாக இருக்குங்க. ஃப்ளீட்ஸ் எடுக்கலாம், ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது. இது வித் ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு 6.5 மீட்டர் வருங்க. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த ஹார்ட்டின் இல்லாமல் உங்களுக்கு ப்ளைனாக வரும், அவ்வளோதாங்க. Welcome to Sai Tex. இன்றைக்கி நான் வியர் பண்ணியிருக்கிற இந்த காதி சாரீ தாங்க பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நிறைய வெரைட்டி ஆஃப் கலர்ஸ் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து ஒரு சூப்பரான ஒரு வைப்ரண்ட் கலர்ஸோடு கொண்டு வந்திருக்கோம். ரேட்டுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ரேட்டில் கொண்டு வந்திருக்கோம். இதெல்லாம் என்னென்னு தெரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் தொடர்ந்து பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம Sai Tex சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆனால் பர்பிள் கலரில் கொண்டு வந்திருக்கோம். நான் வியர் பண்ணியிருக்கேன் பாருங்கள், இதே சேம் கலர் தான். உங்களுக்கு உள்ளே இருக்கிற ஹார்ட்டின் வந்து ஒவ்வொன்றும் சில டைம் வந்து இதில் எல்லாத்துலேயுமே வந்து நம்ம மல்டிபிள்ஸ் கொண்டு வந்திருக்கோம். சில கலர்ஸ் தான் வந்து சிங்கிள் பீஸ் அவைலபிள் இருக்குது. அதுவுமே நான் வீடியோஸில் எது எது சிங்கிள் பீஸுன்றதையும் நான் உங்களுக்கு சொல்லிடுவேன். இந்த கலர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மல்டி கலரில் ஹார்ட்டின் வச்சு கொண்டு வந்திருக்கோங்க. இது ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த்ரெட்டுலேயே வீவிங் பண்ணி கொண்டு வந்திருக்கோங்க. பிரிண்ட்டு கிடையாது. சூப்பரான ஒரு குவாலிட்டி 120 கவுண்டில் கொண்டு வந்திருக்கோங்க. வித் ப்ளவுஸ் சாரீ நல்ல சூப்பரான ஒரு டசல்ஸுமே வச்சுருக்கு. நான் வந்து இது வந்து ஸ்டிச் பண்ணல, என்கிட்ட ஆல்ரெடி இருந்த ஒரு ப்ளவுஸ் வந்து கலம்காரி ப்ளவுஸ் நான் இதுக்கு வியர் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து இந்த ப்ளவுஸ் இதில் இருக்கிற ப்ளவுஸுமே நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லை உங்களுக்கு கலம்காரி ப்ளவுஸ் வேணும்னாலும் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குங்க. எல்லாமே ஒரு சூப்பரான கலர். இங்கே பாருங்கள், ரொம்ப அழகான ஒரு பிங்க் கலரில் உங்களுக்கு multi colour green, blue, red ரொம்ப அழகான ஒரு கலரில் இந்த ஹார்ட்டின் வச்சு கொண்டு வந்திருக்கோங்க. இந்த ஹார்ட்டின் இருக்குதுங்க இல்லையா, அந்த கலர்லேயே உங்களுக்கு வந்து இந்த டசல்ஸுமே வந்திருக்கு. ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து காலேஜ் படிக்கிறவங்க, நம்மளுக்கு ஆஃபீஸ் வேர்க்கு எல்லாத்துக்குமே ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குங்க. நானுமே வியர் பண்ணியிருக்கேன். இந்த கலெக்ஷன்ஸ் ரொம்ப ஒரு சாஃப்டாக இருக்குங்க. வியர் பண்ணியிருக்கிறதே தெரியாது. ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸ். எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. முக்கியமாக சாரியோட ரேட்டே நான் சொல்லலை, பார்த்துக்கோங்க. சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா 420 மட்டும்தாங்க. உங்களுக்கு எந்த சாரீ வேணுமோ உடனே ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு ரெட் கலர். உங்களுக்கு காதியில் நிறைய ஸ்பெஷல் இது இருக்குங்க. உங்களுக்கு மெயின்டெனன்ஸ் ஃப்ரீங்க. காதியில் நீங்கள் வந்து இதுக்கு வந்து ஸ்டார்ச் யூஸ் பண்ணணும், அயன் பண்ணணும், இதெல்லாம் நீங்கள் வந்து தேவையில்லை. நீங்கள் வந்து ஈஸியாக மெயின்டைன் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், சூப்பர் கலருங்க, ரொம்ப அழகாக இருக்குது இந்த கலர் பாருங்கள்.
இதில் வந்து நல்ல ஒரு உங்களுக்கு நல்ல ஒரு ப்ளூவில் வந்து பிங்க்கு, எல்லோ, ஒயிட் அழகாக இந்த ஹார்ட்டை நீங்கள் வியர் பண்ணிங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குங்க. நானே இப்போ வந்து எந்த சாரீ எடுக்கிறதுன்னு தெரியாமல் சரி நான் ஒரு வந்து கலர் எடுத்திருக்கேன். இதில் இருக்கிற எல்லா கலர்ஸுமே ரொம்ப அழகாக இருக்குது. பாருங்கள், உங்களுக்கு எப்படி இருக்குதுன்னு தெரியல. அதில் இந்த டசல்ஸ் பாருங்கள், இந்த உள்ளே இருக்கிற ஹார்ட்டின் கலருக்கு மேட்சாக கொடுத்துருக்காங்க. எந்த சாரீ வேணுமோ உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா காதி வந்து நீங்கள் அயன் பண்ண தேவையில்லைங்க, ஸ்டார்ச் யூஸ் பண்ண தேவையில்ல. நீங்கள் வந்து யூஸ் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணி அப்படியே நீங்கள் வந்து ஃபோல்ட் பண்ணி வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப மெயின்டெனன்ஸ் ஃப்ரீயான ஒரு கலெக்ஷன்ஸ். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு குட் லுக் கொடுக்குங்க. இது சூப்பரான ஒரு எல்லோ கலருங்க. ஒரு ஒரு கலரும் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. அதில் இந்த ஹார்ட்டின் வந்து ரொம்ப உங்களுக்கு ஒரு கான்ட்ராஸ்ட்டாக கொடுத்துருக்குறாங்க. அழகாக இருக்குது, மல்டி கலர்ஸில் கொடுத்துருக்குறாங்க. மெட்டீரியல் ரொம்ப சாஃப்டாக இருக்குது. நீங்கள் காதி வாங்கலைன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பர் குவாலிட்டி, வியர் பண்ணால் நல்லா அழகாக இருக்குங்க. ஃப்ளீட்ஸ் எடுக்கலாம், ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ளோரசன்ட் க்ரீனில் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா பர்பிள்லேயே வந்து ஒரு டார்க் பர்பிள் மாதிரி இருக்குங்க. இப்போ நம்ம வியர் பண்ணியிருக்கோம் பாருங்கள். இதுலேயும் உங்களுக்கு வந்து எல்லாத்துலேயுமே மல்டிபிள்ஸ் இருக்குங்க. இப்போ நான் காமிக்கிறது எல்லாமே உங்களுக்கு மல்டிபிள்ஸ் இருக்குது. சிங்கிள் பீஸும் நான் காமிக்கிறேன். அது பார்த்தீங்கன்னா அதில் எல்லாத்துலேயும் உங்களுக்கு சிங்கிள் பீஸ் வருங்க. எந்த சாரீ வேணுமோ உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 420 மட்டும்தாங்க. இந்த கலெக்ஷன்ஸ் நீங்கள் வெளியிலலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 650 ரேஞ்சில் கொடுத்துட்ருக்காங்க. இங்கே பாருங்கள், ரொம்ப அழகான ஒரு ஒயிட் கலருங்க. செம்மையாக இருக்குது, ரொம்ப அழகாக இருக்குது. கண்டிப்பாக எல்லா கலருமே அழகாக இருக்கும். உங்களுக்குமே பார்த்தீங்கன்னா எந்த கலர் செலக்ட் பண்ணுறதுன்னு கொஞ்சம் கன்ஃபியூஷனாக தான் இருக்கும். அந்த மாதிரி இருக்குது உங்களுக்கு. இது வித் ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ். உங்களுக்கு 6.5 மீட்டர் வருங்க. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த ஹார்டின் இல்லாமல் உங்களுக்கு ப்ளைனாக வரும், அவ்வளோதாங்க. இது பாருங்கள், பிங்க் கலர். நம்ம பேபி பிங்க் பார்த்தோம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு டார்க் பிங்க். எந்த சாரீ வேணுமோ உடனே நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப எல்லாத்துக்கும் ரொம்ப ஃபேவரட்டான பிளாக் கலருங்க. நிறைய பேர் பிளாக் கொண்டு வர சொல்லி கேட்டிருக்கீங்க. நம்மக்கிட்டையுமே வந்து இது வரைக்கும் எடுத்துகிட்டு வந்ததில் பிளாக் பீஸ் எதுவுமே நின்னதே கிடையாதுங்க. அந்த மாதிரி ரொம்ப ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகிடும். இதுவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் நல்ல ஒரு ஒயிட், பிங்க், எல்லோ இந்த மாதிரியான ஒரு கலர் காம்பினேஷனில் கொண்டு வந்திருக்கோம். ரொம்ப அழகாக இருக்குது. இந்த பிளாக்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 வெரைட்டிஸ் இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெட்டு மட்டுமே இருக்கிற மாதிரியான ஒரு சாரீங்க. வெறும் உங்களுக்கு ரெட் ஹார்ட்டின் மட்டும் இருக்கும். சிங்கிள் பீஸ் இருக்குது இதுலேயுமே.
இது வந்து உங்களுக்கு மல்டி கலரில் ஹார்டின் வந்திருக்குங்க. சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா 420 மட்டும்தாங்க. ரெஃபர் வீடியோவில் லாஸ்ட் டைம் நம்ம காதியில் பார்த்தீங்கன்னா ஒரு காம்போ ஆஃபர் போட்டிருந்தாங்க. அதில் வந்து இந்த மதுபானி கலெக்ஷன்ஸ் போட்டிருந்தோம். இது மதுபானி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஃபுல்லுமே வந்து ஒரு மதுபானி பிரிண்டில் வந்திருக்கும். இதுதான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாடி போர்ஷன் வருங்க. இந்த டசல்ஸ் வச்சுருக்கேன் இல்லையா, இது வந்து உங்களுக்கு பல்லு போர்ஷனில் வரும். அதுவுமே உங்களுக்கு பல்லுலையுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மதுபானி பிரிண்ட் வச்சு வந்திருக்கும். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த க்ரீன் கலர் மெஹந்தி க்ரீனில் வந்து உங்களுக்கு ப்ளைனாக வந்திருக்கோங்க. கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸு வித் ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ். இது சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா 399 மட்டும்தாங்க. இந்த மெஜந்தா கலரில் ஒரு மஸ்டர்ட் எல்லோ மாதிரி இருக்குது. அந்த மாதிரியான ஒரு கலரில் இருக்குது. இது வந்து உங்களுக்கு பாடி வரும். உங்களுக்கு வந்து பல்லு வந்து இந்த கலர்லேயுமே ப்ளவுஸுமே இந்த கலரில் இருக்கும். நான் பிரித்து காமிக்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது வந்து பல்லு வரும். உங்களுக்கு சாரீ பார்த்தீங்கன்னா இந்த கலரில் இருக்குங்க. ப்ளூ கலரில் ஃபுல்லுமே வந்து மதுபானி வச்சு வந்திருக்கோங்க. உங்களுக்கு ப்ளவுஸ் வித் ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ். இந்த சாரீ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 399 மட்டும்தாங்க. பிங்க் வித் க்ரீன் கலருங்க. உங்களுக்கு பாடி போர்ஷன் பார்த்தீங்கன்னா க்ரீனில் வரும். பல்லு ப்ளவுஸுமே வந்து உங்களுக்கு இந்த மாதிரி வரும். இந்த சாரீ கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாஸ்ட் டைம் நம்ம வீடியோவில் 1+1 ஆஃபரில் போட்டிருந்தோம். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 399 மட்டும்தாங்க. பேபி பிங்க் பார்த்தோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் டார்க் பிங்க்கு. இது பார்த்தீங்கன்னா இது வந்து கொஞ்சம் வந்து ஒரு பீச் கலர் மாதிரி இருக்குங்க. பிங்க்லேயே வந்து இன்னொரு ஒரு ஷேடு, ஒரு பீச் கலர் ஷேடில் இருக்குங்க. இங்கே பாருங்கள் இந்த சாரீ. இதில் நான் இப்போ காமிக்கிற ஒரு 2-3 பீஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் கலர் மட்டும்தான் இருக்குது. எந்த சாரீ வேணுமோ ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நம்ம Sai Tex பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய நியூ கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்துகிட்டே இருக்குங்க. உங்களுக்காக நிறைய கலெக்ஷன்ஸ் வெயிட்டிங்கில் இருக்குங்க. அதனால் நீங்கள் வந்து வாங்கலைனாலும் கண்டிப்பாக வீடியோவை பாருங்கள், கமெண்ட்ஸ் கொடுங்க, கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். சாரீ பிடிச்சிருந்துச்சின்னா கண்டிப்பாக வாங்குங்க. இது பாருங்கள், நல்ல ஒரு டார்க் மெரூன் கலர். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயுமே வந்து ஒரு டபுள் ஷேடு மாதிரி வருதுங்க. இங்கே பாருங்கள், உங்களுக்கு நல்ல ஒரு பிளெயினாக இல்லாமல் எல்லாமே வந்து ஒரு டபுள் ஷேடு கலந்துருக்கு. நல்ல ஒரு மெரூன்லேயே வந்து உங்களுக்கு ஒரு மாதிரி ஒரு காப்பர் கலர் மாதிரி இருக்குது. இது எல்லா கலர்ஸுமே ரொம்ப அழகாக இருக்குது. இப்போ நான் காமிச்சிருக்கிற இந்த 3 பீஸ் மட்டுமே உங்களுக்கு சிங்கிள் பீஸ் மட்டும்தான் இருக்குங்க. எந்த சாரீ வேணுமோ உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. லாஸ்ட் டைம் இந்த காதி நம்ம கொண்டு வந்திருந்தோம், எல்லா பீஸுமே சோல்ட் அவுட் ஆகிடுச்சு. இப்போ 1 மந்த்துக்கு மேலே ஆயிடுச்சு அந்த கலெக்ஷன்ஸ் போட்டு. திரும்பவும் இது வந்து ரீஸ்டாக் கொண்டு வந்திருக்கோம். சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா 420 மட்டும்தாங்க. கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க நம்ம Sai Tex சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாம் காதி காட்டனில் வந்து நிறைய different colours variety new colours நிறைய கொண்டு வந்திருக்கோம். அதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்க. கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க நம்ம Sai Tex சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.